ஆனால் குளக்கட்டு வந்து போடப்பட்டிருக்கு. குளக்கட்டுக்கான கல்வெட்டும் வந்து இருக்குது இதில். ஆ ரைட், இது குளம் நிரம்பினா வந்து இதால் வழியும் விளங்குதா? இது வந்து அணைக்கட்டு, குளக்கட்டு. ஆனால் இந்த பாதை அப்படியே போகுது. எங்கே வரைக்கும் போகுது தெரியலை தமிழ், எங்கே வரைக்கும் போகுதுண்டு. பலானை கண்ணகை அம்மன் என்று தான் இப்போ பரவலாக அழைக்கணும். இதுக்கு வடகோவை கண்ணகை அம்மன் என்கின்ற ஒரு பெயரும். வணக்கம், நான் ஆரூரன். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நாளைக்கு பிறகு ஒரு காணொளி. இன்று இன்றைக்கு நான் வந்திருக்கிற இடம் வந்து ஒரு அழகான இடம். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் அமைந்திருக்கின்ற ஒரு கோயில் பகுதிக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த கோயில் வந்து ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோயில் என்று அறிய கிடைச்சது. அதால் இதை காணொலியாக்குவோம் என்று வந்தேன். கோயிலை பற்றி பார்க்குறதுக்கு முன்னம் முதல் இந்த சூழலை பார்ப்போம். எவ்வளவு ரம்மியமாக இருக்குது. இது ஒரு காலை பொழுதுலாம் நான் வந்து நிற்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கு வரணும்னு நினச்சினான். ஆனால் நீ தெரியல, எழுப்பில்லாமல் போயிட்டு. ஸோ இப்போ வந்து ஒரு எட்டு மணி ஆயிட்டுது. இதில் பாருங்கள், கோயில் தெரியுது. ஒரு மிக விசாலமான இடப்பரப்பையுடைய ஒரு கோயில். இது வந்து கண்ணகி அம்மன் கோயில். இது கோப்பாயில் இருக்கக்கூடிய பலானை கண்ணகி அம்மன் என்று அழைக்கப்படுகின்ற ஆலயம்தான் இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆலயம். இந்த ஆலய சூழலில் ஒரு குளம் ஒன்று இருக்குது. இந்த குளத்தில் வந்து மருத மரங்கள் மிக அழகாக வந்து இந்த ஆலய சூழல் வந்து இந்த காலை வெயிலுக்குள்ள வந்து அப்படி காட்சியளிக்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. குளம் வந்து குளக்கட்டுக்கள் வந்து கட்டப்பட்டிருக்குது. நிறைய நல்லா இருக்குமே. குளக்கட்டுகளால் வந்து கட்டப்பட்டு விவசாயம் செய்யப்பட்ட கிராமம் மாதிரி தெரியவில்லை. அந்த காலத்தில் விவசாய நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கலாம். ஆனால் குளக்கட்டு வந்து போடப்பட்டிருக்கு. குளக்கட்டுக்கான கல்வெட்டும் வந்து இருக்குது இதில். அம்மன் அம்மன் குளம் கோ கோப்பாய் மத்தி இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு போட்ட கல்வெட்டு இவ்வளோ டேமேஜ் ஆகி போயிருக்கு. கமநல அபிவிருத்தி திணைக்களத்தால் புனரமைப்பு செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு புனரமைப்பு செய்யப்பட்டிருக்கு. சுத்தவரை வந்து குளக்கட்டு இருக்குது. கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. பலானை கண்ணகி அம்மன் உங்களுக்கு தெரியும். இலங்கையில் பல இடங்களில் வந்து கண்ணகி அம்மன் இருக்குது. அதுவும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பல இடங்களில் கண்ணகி அம்மன் கோயில் கொண்டதாக பல வரலாறுகள் இருக்குது. கண்ணகி அம்மன் பழை கொண்ட இடங்கள்னு சொல்லி மிக முக்கியமான பத்து இடங்கள் இருக்குது. அதே மாதிரி வேறு வேறு சிறு சிறு கோயில்களும் இருக்குது. இது எந்த வகையில் வருதுன்னு தெரியலை. ஆனால் இது ஒரு பழமை வாய்ந்த பலானை கண்ணகி அம்மன் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு இடம். இப்போ குளத்தை சுற்றி வந்து எல்லாம் காணி எல்லாம் வந்துருக்குது. நான் நினைக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம் முற்காலத்தில் வந்து இதில் வந்து வயல்கள், தோட்டங்கள், வழிகள் வந்து இருந்திருக்கலாம், இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. கோயில் வந்து கோயிலுக்குள்ளே போய் நான் வீடியோ எடுக்க இயலாது. என்னென்னு சொன்னால் கோயிலுக்குள்ளே உட்பிரகாரத்துக்குள்ளே வந்து காணொளி எடுக்க தடை என்று சொல்லியிருக்கணும். ஆஹா, குளக்கட்டை வந்து என்னத்துக்கு யூஸ் பண்ணுறாங்களேன்னு விளாங்க இல்லையே. இங்கே பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி அதே முரடத்தில் போட்டு குவிச்சிட்டு இருக்கிறாங்க. நல்லவங்களா இருக்காங்க. ஓகே, கோயில்களை வந்து புகைப்படம் எடுக்க தடை என்று சொல்லி போட்டிருக்குது. ஆகவே அங்கே உள்ளுக்குள்ளே போய் நான் காணொளி எடுக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. கோயிலின் வரலாறை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். குளத்தின் அந்த கரையில எல்லாம் பாருங்க, மருத மரம் வந்து இருக்குது. இதில் ரெண்டு பக்கமும் புல் முளைச்சிட்டு இருக்குது. தூரம் நடக்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பாதை அப்படியே போகுது. எங்கே வரைக்கும் போகுது தெரியலை தனமே, எங்கே வரைக்கும் போகுதுண்டு. சரி போய் பார்ப்போம். ம் குளக்கட்டை சுத்த வர காணிகள் வீடுகள் இருக்குது. அங்கெல்லாம் வீடுகள் எல்லாம் இருக்குது. ஓகே, இது அங்கால போய் அதோட முடியுதுன்னு நினைக்கிறேன். அதில் துருசு மாதிரி ஏதோ தெரியுது. இலக்கணியா என்ன அது? ஆ, வாய்க்கால் போகுதுன்னு நினைக்கிறேன் நான். ஓகே ஓகே, வாய்க்கால் வந்து இங்கே குளத்தோட கலக்குது. என்னடா இது பெரிய ஒரு குளக்கட்டுன்னு போட்டிருக்காங்க. ச பெரிய செட்டப் தான். கட்டாயம் இது ஒரு விவசாயம் செய்ய வேண்டிய குளம் தான். ஆனால் பக்கத்தில் எந்த ஒரு தோட்டமோ வயலோ ஒன்றையுமே காணலை. இந்த கால்வாய் பாருங்க. ஆ ரைட், இது குளம் நிரம்பினா வந்து இதால் வழியும் விளங்குதா? இது வந்து அணைக்கட்டு, குளக்கட்டு. இந்த குளம் நிரம்பிட்டுன்னு சொன்னால் இதால் வழிஞ்சு இதால் ஓடுமென்னு நினைக்கிறேன். இந்த வாய்க்கால் அங்கால கோப்பாய் தானே பல தோட்டங்களுக்கு தண்ணி சப்ளை பண்ணுற ஒரு வாய்க்காலாக இருக்கலாம். தாமரையா அல்லி கொடி வந்து படர்ந்து போயிருக்கு. ரைட், இது குளக்கட்டு வேப்ப மரம் நினைக்கிறப்பா. ஓகே, இப்போ இந்த ஆலயத்தை பற்றி சொல்கிறதா இருந்தால் இதை வந்து பலானை கண்ணகை அம்மன் என்று தான் இப்போ பரவலாக அழைக்கணும். இதுக்கு வடகோவை கண்ணகை அம்மன் என்கின்ற ஒரு பெயரும் இருந்திருக்கின்றது. வடகோவை கண்ணகை அம்மன் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து கோப்பாய் வடக்கில் வந்து குளமும் சோலைகளும் நிரம்பிய இந்த பூமியில் வந்து அமைஞ்சிருக்கிறத நாங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த குளத்தை சுற்றி இருக்கிற மரங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மருத மரம் நிற்கிது, அதே மாதிரி கூழா நிற்கிது, ஆள் நிற்கிது, அரசு நிற்கிது. இப்போ கடைசியாக நான் அடி இருந்தேன் வேப்ப மரம் நிற்கிது. இப்படி பல்வேறு மரங்களால் அந்த பழைய காலத்து, அதாவது நிறைய வயதான மரங்களால் வந்து இது நிரம்பி போயிருக்கின்ற ஒரு குளச்சூழலாக வந்து இது காணப்படுது. அதோட இந்த கோயிலினுடைய வரலாறை பற்றி இப்போ பார்ப்போம். இது வந்து இந்த கோயில் கண்ணகை அம்மன், இந்த பலானை கண்ணகை அம்மனுடைய கும்பாபிஷேக வெளியீடாக வந்த ஒரு தரவு புத்தகத்தில் இருந்து தான் நான் இப்போ இந்த விஷயங்களை வந்து சொல்ல போகிறேன். இந்த வரலாறை பற்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த கோயிலினுடைய உட்பிரகாரத்தில் வந்து இது வந்து ஒரு மருத நிலத்தில் அமைந்த ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய உட்பிரகாரத்தில் முப்பது அடி வரை சுற்றுள்ள மிகப்பெரிய உயர்ந்த விசாலமான கூழாமரம் ஒன்று உண்டு. ஆகவே கோயிலுக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு கூழாமரம் ஒன்று நிற்குதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இம்மரத்தில் உள்ள மரப்பொந்துகளில் வெண்மை நிறமுடைய நாகபாம்புகள் இருக்கின்றன. அவை சில காலங்களில் வெளிப்படும், யாரையும் தீண்டியதில்லை. பூசை காலங்களில் இக்கூழா மரத்தடியில் விசேட பிரார்த்தனைகள் நடந்து வருகின்றன. ஆதியில் இம்மரத்தடியிலேயே கண்ணகை விக்கிரகம் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டிருக்க வேண்டும். மூலஸ்தான கண்ணகை விக்கிரகம் கருங்கலிலால் ஆனது. பங்குனி மாதம் திங்கட்கிழமை பெருந்தொகையான மக்கள் பொங்கல் வழிபாடு செய்து தேவியை இஷ்டித்து இஷ்ட தெய்வமாக நினைத்து வழிபாடுகளை செய்து வருவது வழக்கமாக இருக்கிறது என்று இந்த வரலாறு சம்பந்தமான இந்த புத்தகத்தில் வந்து போடப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம், இந்த பங்குனி திங்கள் நடக்கைக்குள்ள ஒவ்வொரு திங்களும் வந்து இங்கே வந்து இந்த கோவலனார் கதை வந்து படிக்கப்பட்டிருக்குது, படிக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்பொழுது வந்து அந்த விஷயம் வந்து கைவிடப்பட்டதாக அறிய கிடைக்கிறது. கோவலனார் கதைன்றது கோவலன் கண்ணகின்ற கதையை வந்து படித்து கொண்டு வந்திருக்கணும். அதே மாதிரி இந்த கண்ணகி அம்மன் மீது மிகவும் பயபக்தி உடையவர்களாக இந்த கிராமத்து மக்கள் இருந்திருக்கிறார்கள். இங்கே வந்து நீதிக்கு புறம்பாக நடப்பவர்கள், மற்றது கோயில் தொடர்பாக அசம்பாவிதங்களில் ஈடுபடுபவர்கள். முந்தி வந்து இந்த அங்கே இருக்கின்ற அந்த ஆலய பாம்புகளை வந்து அப்புறப்படுத்துறதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அப்படி நடவடிக்கை எடுத்தாக்களுக்கெல்லாம் அம்மன் பல விஷயங்களை செய்ததாகவும், அதாவது அவர்களுக்கு அவர்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவித்ததாகவும், ஆகவே அம்மன் மீது மிக பயபக்தி உடையவர்களாக இந்த ஊர் மக்கள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தங்களுடைய உழைப்பினுடைய முதலாவது பகுதியை வந்து அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்துவதை வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள் என்றும் வந்து கூறப்படுகிறது.
இந்த ஆலயத்தினுடைய இன்னும் ஒரு முக்கியமான வரலாற்று பகுதி என்னன்னு சொன்னால், கண்ணகி வழிபாடு இலங்கைக்கு வருகை தந்த விதங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். கண்ணகி வழிபாடு இலங்கைக்கு வருகை தந்த அந்த விஷயம் வந்து கஜபாகு என்கின்ற ஒரு அரசனோடு சம்பந்தப்பட்டது. அவர்தான் இலங்கைக்கு இந்த கண்ணகி சிலைகளை வந்து கொண்டு வாரார். அப்படி கொண்டு வரைக்க முதல் முதலாக மாதகல் துறைமுகத்துக்கூடாகத்தான் அந்த கண்ணகி சிலைகள் வந்து கொண்டு வரப்பட்டது. இல்லை பாருங்க, இந்த போட்டிருக்கு, ஆலய சூழலில் ஆலய எல்லைக்குள் வீடியோ புகைப்படம் எடுப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது என்று கை கிடக்கு. அப்போ கஜபாகு மன்னன் வந்து அந்த அம்மன் சிலைகளை வந்து கொண்டு வரைக்குள்ள அந்த சிலைகளை வந்து பராளை என்கின்ற இடத்துல தான் முதலாவது சிலை வந்து வைக்கப்பட்டு அங்கே வந்து ஒரு கோயில் இருக்குது, கண்ணகி அம்மன் கோயில் வந்து இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கோப்பாயில் வந்து ஒரு இடத்துல வந்து தங்கி இருந்திருக்கிறார். அப்படி கோப்பாயில் தங்கி இருக்கைக்குள்ளே வந்து வைக்கப்பட்ட சிலை வைக்கப்பட்டு வழிபடப்பட்ட இடம்தான் பின்னாட்களில் வந்து இந்த கண்ணகி அம்மன் கோயிலாக வந்து உருவெடுத்து இப்போ வந்து இவ்வளோ பெரிய ஒரு கோயிலாக வந்து குளத்தோட பெரிய மரங்களோட வந்து இங்கே நிற்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுதான் இந்த கோயில் வந்து இங்கே ஸ்தாபிக்கப்பட்டதுக்கான சுருக்கமான வரலாறாக இருக்கிறது. இதை விட இன்னமும் நிறைய கதைகள் இருக்குது, இந்த கோயிலுக்குரிய கதைகள், வரலாறுகள். இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆண்டு பாருங்கள் எவ்வளவு அதில் விளங்குதா தெரியலை. நிறைய ஆட்கள் வந்திருக்கணும், வழிபாடுகள் நடக்குது, பூஜை நடக்குது. ஒவ்வொரு நாளும் இடம்பெறும் என்று நினைக்கிறேன் நான். நித்திய பூஜைகள் நடைபெறுகின்ற ஒரு கோயிலாக வந்து இருக்குது. மிக பயபக்தியோடு இந்த ஊர் மக்களால் வழிபடப்படுகின்ற ஒரு அம்மன் ஆலயமாக இந்த கண்ணகி அம்மன் ஆலயம் திகழ்கிறது. ஓகே மக்களே, மற்றொரு காணொலியில் வந்து சந்திக்கலாம். இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ. அதே மாதிரி இந்த காணொலியை வந்து உங்களுடைய உறவுகளோட நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கோ. என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மற்ற ஒரு நல்ல அருமையான எங்களுடைய ஊர், எங்களுடைய நாடு, எங்களுடைய இடங்கள் சம்பந்தமான பல்வேறு காணொளிகளோடு உங்களை சந்திக்கலாம். நன்றி மக்களே. இப்பொழுது இந்த ஆலயத்தினுடைய சூழல் காட்சிகள் கொஞ்சத்தை வந்து நான் காட்டுறேன். இதில் வந்து அந்த மதகு இருக்குது. இது கீழே வந்து தண்ணி ஓடக்கூடிய மாதிரியான மதகு வந்து இருக்குது. கோயிலுக்கு அங்கால இருக்கிற வெள்ளங்கள் வந்து இதுக்குள்ளால குளத்துக்கு வரும். இதில் வந்து இருக்குது. நான் முதல் சொன்ன மாதிரி பல மரங்கள் இந்த ஆலய சூழலில் இருக்குது. அப்படி ஒரு மரம் தான் இது. என்ன மரம்? ஆலமரம் மாதிரி தான் இருக்குது. எஸ், ஆலமரம். அப்படியே சுத்த வர குளம். இதில் வந்து கட்டியிருக்கணும் ஏதோ நேத்திக்கு நினைக்கிறேன். ஆலமரம் தான் இது. ஆல் அரசு மரசு எல்லாம் நிற்குது. ஓகே, நன்றி மக்களே.